ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் guys, this is from Playstore Gift. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் கிஃப்ட்டை பற்றி பேச வரல, ஒரு சிம்பிள் ஒரு லைஃப்பை பற்றி பேச வந்திருக்கேன். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லார் வாழ்க்கையிலையும் நடக்கிறது தான். நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்குது, ஓகேவா? நான் பார்த்த வரைக்கும் என்ன சுற்றிலாம் என் காதில் அதிகமாக விழுற விஷயம், ஓகேவா? என்ன அப்படின்னா, என்கிட்ட வந்து இப்போ ஒரு கணவன் மனைவியாக இருக்கட்டும், ஸோ அந்த மாதிரி, ஓகேவா? லவ் பண்ணும்போது அப்படி பேசினாங்க, என்கேஜ்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறமா கூட அவ்வளோ கால் பண்ணாங்க, அப்படி பேசினாங்க. பட் ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் அப்படி இருக்கிறது இல்லை. ஸோ அந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு கலவரமே உருவாகிறதுக்கு ஒரு காரணம். அது வந்து என்னென்ன, அது நிறைய பேருக்கு புரியுறது கிடையாது. புரிஞ்சவங்களுக்கு அது ஓகே, புரியாதவங்களுக்கு அது என்னன்னு நான் சொல்கிறேன். ஸோ கரெக்டாக இருந்தால் திருத்திக்கோங்க. எனக்கு வந்து நான் புரிஞ்சுக்கிட்டது, அதனால் நான் வந்து சொல்கிறேன். லவ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து எந்த ஒரு என்ன சொல்கிறது, நம்ம தான் ஃபுல் உலகமாக எல்லாமே இருப்போம், நம்ம கொஞ்சம் தூரமாக இருப்போம், ஓகேங்களா? அதனால நம்ம வந்து ஒரு பொருள் வந்து நம்மக்கிட்ட கிடைக்காத வரைக்கும் தான் வந்துட்டு அதுக்கு நிறைய மவுசு, ஓகேவா? கிடைச்சிட்டா அலட்சியம் கிடையாது, அது என்னன்னு நான் சொல்கிறேன். அதனால அவங்க வந்து நம்ம மட்டும்தான் லைஃப்ன்னு இருக்கிறதுனால அதிகமாக நம்ம கிட்ட பேசுறது, நம்ம மேலே கேரிங், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும், ஓகேங்களா? அது மாதிரி என்கேஜ்மெண்ட் டைமில் ஒரு பேசி வச்சுட்டு ஒரு கப்புள்ஸ் பேசினா கூட அது அப்படிதான். ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் அது ஏன் கண்டினியூ ஆக மாட்டேங்குது அப்படின்னா, அது வந்து உங்கள் மேலே கேரிங் லவ் இல்லாத அந்த மாதிரி கிடையவே கிடையாது. கல்யாணம் ஆயினதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அவங்களுக்கு இப்போ நிறைய லேடிஸ்க்கு நான் இது மெயினாக சொல்கிறேன், கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவங்களுக்கு தான் அப்படின்னு ஆயிட்டீங்க, அவங்களுக்கு தான் சொந்தம், அவங்கள விட்டு நீங்கள் எங்கேயும் போக போகிறது அது அவங்களுக்கு வந்து தெளிவாயிடுச்சு, இவங்க நம்ம கிட்ட தான் இருக்க போகிறாங்க. ஸோ அதனால வந்துட்டு அவங்களுக்கு வந்து பொறுப்புகள் ஜாஸ்தி ஆகிடும். ஏன்னா லைஃப்னு வந்தோடனே குழந்தைய பார்க்கணும், லைஃப்பை பார்க்கணும், வீடு கட்டணும், சம்பாதிக்கணும், லொட்டு லொசுக்கு நிறைய நிறைய பொறுப்புகள் இருக்குது, ஓகேங்களா? இதுதான் மெயின் இஷ்யூ. அதனால உங்களுக்கு பேசுறதுக்கான டைம் இல்லை, ஓகேங்களா? இதுதான் வந்து நிறைய இடத்துல குழப்பங்க, அப்போ பேசுனீங்க இப்போ பேச மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்துட்டு லவ் கேரிங் இதெல்லாம் இல்லாமல் என் மேலே பாசமே கிடையாது, அப்போல்லாம் ஜாலியாக பேசுனீங்க, நான் மட்டும்தான் உசுருன்னு இருந்தீங்க, உலகம்னு இருந்தீங்கன்னு. இப்பயும் நீங்கள் தான் உசுறு, இப்பயும் நீங்கள் தான் உலகம். பட் அண்டர்ஸ்டாண்டிங், புரிஞ்சுக்கிற ஒரு தன்மை இருக்கணும். என்னன்னா அப்போ வந்து சும்மா இருந்தாங்க, நம்ம கிட்ட நம்மள ஜாலியாக பேசினாங்க, நம்ம வந்து நம்ம அப்போ வந்து லைஃப்பை பற்றி யோசிக்க மாட்டோம், ஃப்யூச்சரை பற்றி யோசிச்சிருவோம், பட் என்ன பண்ணலான்னு யோசிச்சிருக்க மாட்டோம். இதுதான் அது நம்ம கிட்ட வந்தோன்னா அவங்களுக்கு வந்து பொறுப்புகள் ஜாஸ்தி ஆகும்போது பேசுறதுக்கான டைமிங் கம்மியாயிடும். அவங்க வந்து யோசிப்பாங்க, அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், ஃபேமிலியை ரன் பண்ணணுமே. நிறைய கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணுக்கு வந்து 10 பொறுப்பு இருந்துச்சுன்னா ஆணுக்கு 20 பொறுப்பு இருக்கும். இப்போ வந்து பெண் வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா மாமியார் வீட்டிலேருந்து வராங்கன்னா, ஒரு பெண் வேலைக்கு போகிற பெண்ணாக இருந்தால் மாமியார் வீட்டிலேருந்து வராங்கன்னா லீவ் போட்டு தான் ஆகணும். இதே மாமியார் பொண்ணோட அம்மா வந்தாங்க, மாமியார் வந்தாங்க அப்படின்னா அந்த ஆண் லீவ் போட முடியாது. ஸோ அந்த மாதிரி நிறையா, ஓகேவா? அது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு வந்து நமக்கு வந்து நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, நம்ம மேலே அன்பு இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்றது நம்ம முடிவு பண்ணிக்கக்கூடாது. நிறைய இடத்துல இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ், சண்டை தான், அப்போ அஃபெக்ஷன் இல்லை அப்படி இப்படின்னு. இதை வந்து நான் வந்து ரியலைஸ் வந்து எனக்கு வந்து நம்மள எல்லாரும் வந்து என்னை மாதிரி புரிஞ்சுக்க மாட்டாங்க, பல பேர் வந்து அந்த புரிஞ்சுக்கிற மென்டாலிட்டி இருக்காது. இதை வந்து நிறைய பெண்ணுக்கு வந்து நான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் நான் இப்போ எனக்கு சேட்டிங்லேயே பார்த்தீங்கன்னா பர்சனலாக அவங்க சொல்கிறாங்க. பட் இந்த இஷ்யூஸ் தான் நிறைய இடத்துல இருக்குது. எனக்கு லவ் பண்ண மாதிரி இல்லை, லவ் பண்ண மாதிரி இல்லை. புரிஞ்சுக்கோங்க, லவ் பண்ணும்போது நீங்கள் மட்டும்தான். இப்போ வந்து நீங்கள் இப்பயும் நீங்கள் மட்டும்தான் உலகமாக இருக்கீங்க. பட் அவங்களுக்கு டைமிங் இல்லை. டைமிங் இருக்கும்போது உங்கள் கூட ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அதை விட்டுட்டு நீங்கள் எல்லா டைமும் என் கூட ஸ்பெண்ட் பண்ணு, என் கூட இப்படி பண்ண அப்படி பண்ணுன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக விடணும். அந்த மைண்ட் டார்ச்சர் கொடுத்தா அவங்களால வந்துட்டு என்ன சொல்கிறது, அந்த நீங்கள் கிடைக்கிற அன்பு உண்மையாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? நிச்சயம் இருக்காது. அது ப்ரெஷரால் வந்து ஐயோ இவங்ககிட்ட இருந்தே ஆகணும் அந்த மாதிரி வந்து பேசணுன்றதுக்காக பேசுவாங்க. நீங்கள் அவங்கள ஃப்ரீயாக விடுங்களேன், அவங்க வேலை செய்யட்டுன்னு விடுங்களேன். அவங்களா வந்து ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது உங்ககிட்ட பேசுவாங்க. அப்போ அக்செப்ட் பண்ணுங்க, அப்போ உண்மையான அன்பு இருக்கும். ஸோ அதை விட்டுட்டு வந்து ட்ரபிள் பண்ண வேண்டாம். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஒரு குழந்தை அப்படின்னா அதுக்கு ஃபியூச்சர்ஸ் எல்லாமே பார்க்கணும். அப்போ ஒரு ஆண் தான் பார்க்கணும். அது மைண்ட் ப்ரெஷர் டார்ச்சர் அந்த மாதிரிலாம் நம்ம எதுவும் பண்ணக்கூடாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணிட்டு அவங்க கூட ட்ராவல் பண்ணுங்க. அப்போ தான் அவங்களுடைய கஷ்ட நஷ்டம் தெரியும். ஸோ ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்க, ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அதுக்கு அது பார்த்தீங்கன்னா அன்பு கிடையாது, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. உங்கள் மேலே எல்லாமே இருக்கும், பட் டைமிங் இல்லை, ஓகேங்களா? அவ்வளோதான். ஏன்னா அவங்க பக்கத்துலேயே இருக்கீங்க, நீங்கள் தான் எல்லாமா இருப்பீங்க. ஸோ அதுதான் இது நான் வந்து சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். நிறைய பேருக்கு இது புரியுறதே கிடையாது. அதுதான் ஓகேவா? நம்ம கிட்ட லவ் இல்லை அப்படின்லாம் எதுவுமே கிடையவே கிடையாது. எல்லாமே இருக்கும். பட் நீங்கள் ஒன்றே ஒன்று பண்ண வேண்டியது என்னன்னா, அவங்கள ப்ரெஷர் பண்ணாமல் புரிஞ்சுக்கணும். அவங்களா ஒரு நாள் வந்து கண்டிப்பாக வந்துட்டு அவங்களுக்கு டைம் கிடைக்கும் போது வந்து பேசுவாங்க. அப்போ நீங்கள் அக்செப்ட் பண்ணுங்க. டைம் கிடைக்கும் போது வந்து பேசலையா, அப்போ நீங்கள் குத்து குத்துன்னு குத்துங்க, ஓகேங்களா? அடி அடி நடிங்க, நான் கேள்வியே கேட்க மாட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து புரியறது கிடையாது. மெச்சூரிட்டின்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு எதுவுமே கிடைக்காம இருக்கும். நம்ம வந்து ஃப்ரீயாக பேசணும், நம்ம மனசு விட்டு பேசணும், ஒரு அன்பு எங்கே கிடைக்குன்னு எதிர்பார்க்குற டைமில் கணவன் பேசாத டைமில் அவங்க ஹர்ட் ஆயிடுறாங்க. ஸோ பெண்கள்கிட்டையும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா வந்து தனக்கு எல்லாமே கணவன் தான், நம்ம அவங்க கிட்ட ஷேர் பண்ணணும்னு எதிர்பார்க்கும் போது அது கிடைக்காத போது அவங்களுக்கு ஏமாற்றம் ஆகுது. ஸோ அந்த ஏமாற்றம் தான் வந்துட்டு அவங்களால வந்து என்ன அந்த ப்ரெஷர் பண்ணுறதுக்கு காரணமே. நீங்களும் வந்துட்டு ஆண்களும் சொல்கிறேன், டைம் கிடைக்கும் போது ஒய்ஃபோட கொஞ்சம் பேசுங்க, டைமிங் கொடுங்க, ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் வந்து நான் சொல்லிக்கிறேன். இதில் சரியோ தப்போ, தப்பாக இருந்தால் மன்னிக்கவும், சரியாக இருந்தால் திருத்திக்கவும். எனக்கு ஏதோ எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன். கிஃப்ட் லைன்ல நான் நிறைய சொல்லியிருப்பேன், இதெல்லாம் வந்து நான் சொல்லியிருக்க மாட்டேன். ஸோ இன்னைக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா நிறைய நிறைய பேர் குழப்பத்திலேயே இருக்கீங்க, லைஃப் என்னன்னே தெரியலையே அப்படின்னு ஒரு குழப்பத்திலேயே இருக்கு. லைஃப் நம்ம கிட்ட தான் இருக்கு, நம்ம கொண்டு போகிற வேலை தான் இருக்கு. ஸோ அதனால நம்ம ஜாலியாக கொண்டு போகலாம். இருக்கிறது ஒரு லைஃப், நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஸோ ஃபேமிலி, ஹஸ்பண்ட், ஓகேங்களா, குழந்தைங்க, அவ்வளோ நிறைய நம்ம குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்குற விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. அதை போட்டுட்டு இந்த காலத்துல நம்ம என்ன பண்ணுறோம், எப்போ பாரு சண்டை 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 போட்டு ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. இப்போ நானும் வந்து இவ்வளோ பேசுகிறேன்னா எல்லாருக்கும் எல்லாருக்கும் சண்டை இருக்கும். பட் வந்து நான் கத்திட்டு போயிட்டு அடுத்த நிமிஷம் நான் வந்து கூல் ஆகிடுவேன். பட் எல்லாருமே வந்துட்டு சண்டை போட்டு அதை அப்படியே பெரிய இதுவும் ஆக்கிட்டீங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. லைஃப்ன்றது ஒன்ஸ். அதனால வந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு ஹஸ்பண்டை நல்லா டேக் கேர் பண்ணுங்க. அது மாதிரி ஒய்ஃபையும் வந்துட்டு ஹஸ்பண்ட் டேக் கேர் பண்ணுங்க, நல்லா பாசமாக இருங்க.
ஸோ உங்கள் பாசத்துக்காகவும் அவங்க ஏங்குறவங்களா இருப்பாங்க. ஸோ எல்லாருமே அப்படித்தான், நமக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்றாங்க. ஸோ கொஞ்சம் இருக்கிற கொஞ்சம் டைம்லையாவது கேரிங் பண்ணுங்க அன்பா. ஸோ அப்படி பண்ணாலே ரெண்டு பேருக்கு லைஃப் நல்லா ஜாலியாக ட்ராவல் ஆகும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா ஜாலியாக சும்மா என்ன சொல்கிறது, சும்மா வேற லெவலில் அந்த மாதிரி நல்லா இருங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன். அதெல்லாம் நான் வந்து சொல்லணும்னு நினைச்சல, சடனாக தோணுச்சு எனக்கு. எல்லார் லைஃப்பும் இப்படி தானே இருக்குது. நிறைய பேர் குழப்பத்தில் இருக்காங்க. என் கஸ்டமர்லாம் பார்த்தீங்கன்னா பல பேர் நிறைய குழப்பத்தில் இருக்காங்க. நான் என்ன ஸ்டேட்டஸ் போட்டாலும் அவங்களுக்கே சொல்கிற மாதிரி இருக்குன்னு. உங்களுக்கு மட்டும் இல்லை, உலகத்துக்கே அப்படி தான் இருக்குது. ஸோ அதனால வந்துட்டு நம்ம பெரிய விஷயம் என்னென்னா, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே பெரிய முதல் விஷயம் என்னென்னா புரிதல். அந்த புரிதல் இருந்தாலே லைஃப் நல்லா போகும்னு இருக்கிற. ரெண்டாவது வந்து டார்ச்சர் பண்ணக்கூடாது. அவங்க இஷ்டத்துக்கு விடுங்கன்னு நான் சொல்ல வரல, அவங்க ஒர்க்கை அவங்கள பார்க்க விடுங்க. அப்போ தான் அவங்க ஃப்ரீ ஆகிட்டு உங்ககிட்ட வந்துட்டு அந்த ஜாலி மைண்டில் வருவாங்க. ஒரு அவங்களே மனசு விட்டு பேசணும்னு நினச்சாலும் உங்ககிட்ட வருவாங்க. ஓகேங்களா? ஸோ அண்டர்ஸ்டாண்டிங் தான் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வந்துட்டு மெயினாக நம்ம வந்துட்டு லட்சியம் பண்ணணும் அப்படின்னா நம்ம பிஸ்னஸ் பண்ணி நம்ம வந்து சம்பாதிக்கிறோம். இன்றைக்கி வந்து தனக்குன்னு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தினா மட்டும்தான் இந்த உலகம் நம்மளை மதிக்கும். ஸோ அதுக்காக நான் உங்களை விடுங்க, ஃப்ரீயாக விடுங்க. ஸோ அந்த கிடைக்கிற டைம்லலாம் ஜாலியாக பேசிக்கோங்க, இந்த அன்பாக இருங்க. நான் இதை தான் நான் சொல்லுவேன். So keep shopping Playstore Gift and thank you, bye.